بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. இந்த சுபஹானல் மௌலிதை கோர்வை செய்த நாயகம் சொல்கிறார்கள், அதாவது இந்த மௌலிதை கோர்வை செய்தவங்க அல் இமாம் அஷேல் ஹத்தீப் முஹம்மது அல் மதனி, மதீனாவை சேர்ந்த அஷேக் முஹம்மத் என்று சொல்லக்கூடியவங்க. அவங்க அல் இமாம், மதீனத்தில் பள்ளியில் அவங்க ஒரு இமாமாகவும் ஹத்தீபாகவும் இருந்தவர்கள். அப்பேற்பட்டவங்க தான் இதில் சொல்கிறார்கள். எப்படின்னு சொன்னால், அல்லாஹாக்கு சுபஹானஹு வ தஆலா நாயன் இந்த மனித சமுதாயத்தை இந்த உலகத்தில் அல்லாஹ் படைக்கின்ற பொழுது அல்லாஹ் மலாய்க்கமாட்ட அல்லாஹ் சொல்ல, இன்னி ஜாயிலும் ஃபில் ஹலீஃபா, நான் பூமியில் என்னுடைய ஹலீஃபா பிரதிநிதியை மனிதனாக நான் படைக்கப் போகின்றேன் என்ற பொழுது மலக்கு எல்லாம் விரோதித்தார்கள். படைக்க வானன் நாயனே, அவங்க எல்லாம் பெரிய குழப்பமெல்லாம் பண்ணுவார்கள் என்று அல்லாஹ் தாலா இடத்துல அந்த மலக்குமார்கள் சொன்னது உண்மைதான். ஆனாலும் அல்லாஹ் அதில் எவ்வளோ ஒரு நல்ல ஒரு விஷயத்தை அல்லாஹ் மனிதருக்குள்ள அல்லாஹ் வச்சிட்டான். அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைச்ச பொழுது, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தாலா அதான் மண்ணால படைச்சி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் ரூஹ் ஊதிய பொழுது, ரூஹ் அல்லாஹ் கொடுத்தான். ரூஹ் ஊதிய பொழுது அப்ப சொல்கிறார்கள், வருவிய அன்ன ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நிச்சயமா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் லம்மா ஃபதஹ ஐனஹி, அவங்க ரெண்டு கண்ணையும் அவங்க திறந்தார்கள். முதல்ல அது ரூஹ் அப்படி வந்த பொழுது தலையிலேருந்து ரூஹ் அப்படியே அல்லாஹ் தாலா கொடுத்து கொண்டு வருகின்ற பொழுது அப்படி தலையில சுருண்டு சுருண்டு அப்படி இருந்து கண்ணுக்கு இறங்கி அப்படியே மூக்குக்கு இறங்கி வாய்க்கு அப்படியெல்லாம் முள்ள முள்ள இறங்கி கொண்டு போகுது ரூஹ். அந்த நேரத்துல லம்மா ஃபதஹ ஐனஹி, தன்னுடைய ரெண்டு கண்ணையும் திறந்து விட்டு ரஆ அலா பாபில் ஜன்னதி மக்தூபன் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் இருக்குது. சொர்க்கத்துடைய வாசல்ல லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை அவங்க கண்டுட்டாங்க தன்னை கண்ணால. அப்படின்னா வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ் தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ரசூல் என்று சொல்லி அந்த வாசனத்தை கண்டவுடன் அவங்க கேட்டாங்களாம். அவங்க தான் முதலாவது மனுஷராக படிச்சு அல்லாஹ் தாலா. அவ படிக்கிற பொழுது அவங்க கேட்டாங்களாம், யா அல்லாஹ், ஃபகால யா ரப்பி, என்னுடைய ரப்பி, மன் ஹாதல்லதி கரந்தஸ்மா பிஸ்மிக, யா அல்லாஹ் உன்னுடைய பேர் நாமத்தோட உன்னோட பேரோட இன்னொரு பேர் நீ சேர்த்து வச்சிக்க நாயனே, அவங்க யாரு? அப்ப முதலாவது என்னத்தான் படிச்சு மனுஷனா, அப்ப அங்க ஒரு பேரொன்றிக்கு யா அல்லாஹ் அவங்க யாரு? ஃபகால அல்லாஹ் தபாரக வ தஆலா, அப்பதான் தூய்மையான கண்ணியமான அல்லாஹ் தஆலா சொன்னான், யா ஆதம், ஆதமே ஹாதா மின் வலதிக், இது உங்களுடைய ஒரு புள்ள, இவர்கள் உங்களுடைய ஒரு புள்ள. அபு அசு ஆஹ்ர ஜமான், நாங்க அவங்கள அதாவது காலத்தின் கடைசியில் நாங்கள் அனுப்புவோம், கடைசி காலத்துல நாங்கள் அனுப்புவோம், அவங்க உங்களுடைய புள்ள தான் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிவிட்டு சொன்னான், வலவுலா மா ஹலக்துக, அவங்க இல்லைன்னு இருந்தா நாங்க உங்களையும் படிச்சிக்க மாட்டோம் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் படைப்பின் ஆரம்பத்தின் பொழுது அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டின கண்மணியாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் எங்களுடைய நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயனுடைய ஹபீப், அவங்க அல்லாஹ்வுடைய மிக விருப்பத்துக்குரிய அன்புக்குரிய அடியார் தான் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் அதாவது சும்மலம்மா ஹப்பத் இலல் அர்லி, அப்ப பூமிக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வந்துட்டாங்களே, அவங்க செஞ்ச அல்லாஹ் சொன்ன நீங்க அந்த கனியை சாப்பிட வானம் பண்ணி செல்லத்தக்கன்னு ஏதோ ஒரு முறையில சாப்பிட்டாங்க, ஷைத்தாண்ட தூண்டுதல்ல சாப்பிட்டுட்டு அவங்க பூமிக்கு வந்தாங்க. வந்து அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு கேட்டு ஒரு தஃப்சீர்ல வருது, 300 வருஷ காலங்கள்ல அல்லாஹ்ட்ட அழுது அழுது அவங்க மன்னிப்பு கேட்டாங்க. யா அல்லாஹ், நீ சொர்க்கத்தில் எங்களை நல்லா வச்சாயே நாயனே, எந்த விதமான குறையும் இல்லாம எங்களை வச்சுட்டாய் நாயனே, நாங்கள் அந்த எல்லாத்தையும் நீ தந்த எல்லா இன்பங்களையும் நாங்கள் அனுபவிச்சு கொண்டு நீ எதை வானமண்டோ நாயனே அதைத்தான் நாங்கள் செஞ்சிட்டோமே, எங்களை மன்னிச்சிடு நாயனே, மன்னிச்சிடு நாயனே என்று பல வருடங்களாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு பக்கத்தில் இருந்து கொண்டு, ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இன்னும் எங்கேயோ ஒரு பக்கத்தில் இருந்து கொண்டு அழுது அழுது அல்லாஹ் தௌபா செஞ்ச பொழுதுதான் அவங்க நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பேர்நாமத்தை கேட்டு, யா அல்லாஹ் என்னை நீ படைச்ச பொழுது நான் ஒரு பேர்நாமத்தை கண்டேனே நாயனே, உன்னுடைய பேரோடு இருக்கிய அந்த என்னுடைய பிச்சத்தை வரக்கூடிய அந்த அந்த நாதாவுடைய அந்த சீதையுடைய பொருட்டை கொண்டு, அந்த நபியின் பொருட்டை கொண்டு யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிப்பாயாக என்று கேட்ட பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் என்ன செஞ்சான், அவர்களை மன்னித்தான். ஃபதவஸ்ஸல பி ஆதமு இலல்லாஹி, அல்லாஹ்விடத்திலே அவங்க வசீலா தேடினார்கள், ரசூலுல்லாஹ் அவங்களை கொண்டு அல்லாஹ் மன்னிச்சான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அதாவது உலகத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை பிறக்கின்ற பொழுது, அவங்கள படைக்கின்ற பொழுது அவங்களோட அற்புதத்தை அல்லாஹ் வெளியாக்கினான். அதுபோல ஆமினா நாயகி ரலியல்லாஹு தஆலா அவங்க தன்னுடைய கற்பத்தில் சுமந்து கொண்டிருக்கின்ற பொழுது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை தன்னுடைய வயிற்றில் இருக்கின்ற பொழுது எல்லா நபிமார்களும் அதாவது வந்து என்ன செய்தார்கள், வந்து சொன்னார்கள், அதான் வக்காலஹா யா ஆமினத்து இன்னகி கத் ஹமல்த பி கைலனா மின் ஷம்ஸில் ஃபலாஹி வல் ஹுதா. அதாவது ஆமினாவே, நீங்க சுமந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த புல் இருக்கிறாங்க தானே, அவங்க பெரிய விசேஷமானவங்க, அவங்க மாபெரும் அதாவது நேர்வழியுடைய அவங்க ஒரு சூரியன், அப்பேற்பட்ட நபியத்தான் நீங்க சுமந்து கொண்டிருக்கிறீர்கள். அவங்க பிறந்து விட்டால் ஃபைதா வலாத்தி ஃபசம்மீஹி முஹம்மதா, அவங்களுக்கு நீங்க முஹம்மதுன்னு பேரு வைங்கோ என்று சொல்லியும் அந்த நன்மாராயத்தை அதாவது அதுமலை அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அவங்க பிறக்கின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் வெளியாக்குறார். அப்போ அவங்களோட ஆரம்பத்திலேயும் அல்லாஹ் சிறப்பு, இங்க ஆமினா நாயகி ரலியல்லாஹு தஆலா அவங்க பிறக்கின்ற பொழுதும் சிறப்பு, அது வயிற்றில் சுமந்து கொண்டிருக்கின்ற பொழுது, பிறந்த பிறகு ஆமினா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், நான் பிள்ளையை பெற்றெடுத்த பின்னால, அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பெற்றெடுத்ததன் பின்னால, ஃபலம்மா நலரத இலஹி ஆமினத்து ஜஹஷத் பி ஜமாலிஹி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அழகை கண்டு அவங்க அப்படியே அதாவது பூரித்து போனார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டு ஆமினா ரலியல்லாஹு தஆலா அவங்க புள்ளையை அப்படியே பெற்று கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் சொல்கிறார்கள், வல் மலாயிகத்து மின் ஹவுலிஹி சுஃபூஃப், அல்லாஹ்வுடைய அமரர்கள் எல்லாம் வந்திருக்கின்றார்களே, அப்பேற்பட்ட நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஃபஸமிஅத்து காயிலன் யகூலு தூஃபு முஹம்மதின் ஜமீல் அக்தார், நான் ஒரு சத்தத்தை கேட்டேன். அந்த சத்தத்துல சொல்லுகிறது எப்படி தெரியுமா? நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவர்களை சுமந்து கொண்டு போங்கோ, வைத்து உலகமெல்லாம் இவர்களை காட்டுங்கள், உலகமெல்லாம் இவங்களை பத்தி நீங்க எடுத்து காட்டுங்கள், இவங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை. அந்த கொண்டாட்டம்.
நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க பிறந்த நாள் அந்தண்டு அதாங்க ஆமினா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், ஃபஸமியத்து காயிலன் யகூலு தூஃபு பி முஹம்மதின் ஜமீஅல் அக்தார். இந்த உலகத்தின் எல்லா கோணங்களையும் கொண்டு போய் இந்த புல்லை இப்படி சுத்தி கொண்டு வாங்கோன்னு சொல்லி அப்படி காட்டிக்கொண்டு வர சொல்லி ஒரு சத்தத்தை கேட்டேன். ஃபகுயிப அன்ஹா சைதுல் கௌனேன், நான் என்னுடைய பிள்ளையை நான் அந்த சொற்ப நேரத்தில் கண்ணால் காணவில்லை. உடனே பிள்ளை மறைக்கப்பட்டு விட்டது. அதுக்கு பின்னால சும்ம ருத்த இலைஹா ஃபி அஸ்ரா மின் தர்ஃபத்தி ஐன், கண்ணை மூடி முழிக்க முன்னால அந்த பிள்ளை மீண்டும் வந்து விட்டார்கள் அந்த இடத்துல. அப்ப அப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் அவனோட அற்புதத்தை அல்லாஹ் வெளியாக்கினானே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க. எனவே அவங்களோட பிறப்பு நாளை தான் நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் இந்த உலகத்துக்கு ரஹ்மத்துல் ஆலமீன், ஆலத்தார்களுக்கு அல்லாஹ் தஆலா ரஹ்மத்தாக, அல்லாஹ்வுடைய இரக்கம், அல்லாஹ்வுடைய கருணையாக தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் ஆக்கியிருக்கின்றார். இங்கு மட்டுமல்ல ரஹமத், அவங்க இங்கேயும் ரஹமத்து தான். அவங்க கபூர்லையும் ரஹமத்தா வருவாங்க, நாளை கியாமத் நாளையும் அவங்க ரஹமத்தா வருவாங்க, சுவர்க்கத்துக்குள்ள போன புறம் ரஹமத் தான் அவங்க. ஏன்னு சொன்னால் சுவர்க்கத்துக்குள்ள இருந்த பின்னாலும் ஸல்லல்லாஹு அவங்க ஷஃபாத்துக்காண்டி வருவார்கள் மீண்டும். இவ்வாறு பல பல ஷஃபாத்துக்கெல்லாம் அவளை கொண்டு அல்லாஹ் தஆலா ரஹமத்தாக்கி வச்சிருக்கின்றானே. அப்பேற்பட்ட நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலே தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள், சலாமும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதெல்லாம் அவனோட கதை, அவனுடைய உயர்தரமான அந்தஸ்தை அல்லாஹ் பேசிக் கொண்டிருக்கிறான். எனவேதான் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க உம்மத்தார்கள் மீதிலே மிச்சம் அன்பு கொண்டவங்க. ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன், உம்மத்தார்கள் எல்லோரும் உண்மையான விசுவாசிகளாக ஆக வேண்டும் என்று ஆசை வைத்தவங்க நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த நேரத்திலும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க தன்னுடைய உம்மத்தை விட்டு கொடுக்கவில்லை. உம்மத்தை நாங்க எங்களுக்காக வேண்டித்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் இடத்திலே அவங்க லேசி கட்டளை வாங்கி தந்ததும், எல்லா ஆபத்துகளை விட்டும் எங்களை பாதுகாத்ததும், அதாவது கியாமத்தினால் வரக்கூடிய கஷ்டங்களை விட்டும் பாதுகாக்கவும், எத்தனையோ ஷஃபாத், அந்த ஷஃபாத்துல் குப்ராவுக்காக வேண்டி தன்னுடைய உலக வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களை பொறுத்து அப்படியே சப்பி விழுங்கினவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. எங்களுக்காக வேண்டி வாழ்ந்தவங்க, எங்களுக்காக வேண்டி அவங்க அல்லாஹ் இடத்திலே பிரார்த்தனை புரிந்தவங்க. அதான் இமாம் சதகத்துல்லா காய் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அவங்க சொல்லி காட்டுவார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னால் அவங்க செல்லுக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க எந்த அளவுக்குன்னு சொன்னால், நாங்க அவங்களுடைய மதுகுடைய அவங்கள நாங்க எந்த அளவுக்கு நாங்க சங்க செய்ய வேண்டுமோ, எந்த அளவுக்கு நாங்க அவங்கள பின்பற்ற வேண்டுமோ, அந்த ஷரத்துகளை எல்லாம் நாங்க இழந்து விட்டோம். நாங்க அந்த ஷரத்துகளுக்கு நாங்க எத்தனையோ தவறு செஞ்சிட்டோம், நாங்க செய்யல. ஆனாலும் எங்களுக்கு யஃபீனா வ இல்லம் நூஃபிஹி ஷர்த ஹுப்பினா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாங்க அதாவது ஹுப்புடைய ஷரத்துகளை நிபந்தனை நாங்க விட்டாலும் கூட எங்களுக்காக வேண்டி எல்லா விஷயத்தையும் அவங்க நிறைவேற்றி தந்த நாயகம் என்று சொன்னாங்க. எங்களுக்காக வேண்டி எல்லாம் நிறைவேற்றி தந்தவங்க. அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உங்களுக்கு தெரியும், உயர்தரமான ஒரு மனிதன் ஆகவே உயர்தரமான இடத்துக்கு போனாலும் அவனுக்கு ஆரம்பம் தெரியாது.
ஒரு மனிதனுக்கு அவன் உயர்தரத்திலே போய் அவன் போயிட்டு நின்றுன்னு சொன்ன வாழ்க்கையில அவனுக்கு ஆரம்பம் மறந்துடும். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த மாபெரிய உயர்தரம் தான் மிஅராஜ். அந்த மிஅராஜுடைய பயணத்துல எல்லா நபிமார்களையும் கடந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை முதலாம் வானத்துல கண்டு இப்படி எல்லா வாரங்களையும் நபிமார்களுடன் சந்தித்து பேசி நன்மாராயங்கள் பெற்று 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 அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிட்ட இடத்துக்கு அவங்க போன நேரத்துல அதுதான் ஆக உயர்தரமான இடம். அந்த இடத்துக்கு போயிட்டு அவங்க எந்த அளவுக்குன்னு சொன்னால், அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூட போகல, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தையும் அதான் நிப்பட்டப்பட்டது அந்த இடத்துல. ரசூல் ஸல்லல்லாஹு அவங்க தனியா போயிட்ட நேரத்துல அங்கதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய சலாம் அவங்களுக்கு வந்தது. அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு என்ற பொழுது அப்ப அஸ்ஸலாமு அலைக்கும் அய்யுஹன் நபி, நபி உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும், உங்களுக்கு சாந்தி உண்டாகட்டும், உங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும் என்று வந்த பொழுது அப்ப அதுக்கு அந்த சலாத்தை எப்படி தெரியுமா அவங்க எடுத்தாங்க? எல்லாருக்கும் எப்படி தெரியுமா எடுத்தாங்க? யா அல்லாஹ் அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். யா அல்லாஹ் இந்த சலாம் சாலிஹான அடியார்கள் என்னுடைய உம்மத்துகளுக்கு உண்டாகட்டும் யா அல்லாஹ் தான் துவா கேட்டான். அப்ப பாருங்க எந்த அளவுக்கு எங்கட மேல ஒரு அன்பு வச்சிருக்காங்க, எந்த அளவுக்கு அன்பு. அப்ப அந்த உயர்தரமான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த மாபெரிய அந்த குறிப்பிட்ட இடம் மிஅராஜுடைய இடம், அந்த இடத்துக்கு யாருக்குமே போயிடாது. அந்த இடத்துக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூட போகல. அப்ப சித்ரத்துல் முன்தஹால வச்சு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நின்னுட்டாங்க. அப்ப அவங்க தான் பயணம் கூட்டிக் கொண்டு போறவங்க அல்லாஹ் இடத்துக்கு, அல்லாஹ்வுடைய அந்த அழைச்ச இடத்துக்கு. அப்ப அந்த இடத்துல குறிப்பிட்ட இடத்துல வச்சு அவங்க நின்னுட்டாங்கன்னு சொன்னா அதுக்கு மேலால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போவதா இருந்தால் அவங்க எல்லாத்தை விட உயர்தரமானவங்க என்பதை நாங்க விளங்கிக் கொள்ளணும். அங்க வச்சு அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்தார்களுக்கு யா அல்லாஹ் இந்த சலாத்துடைய பங்கு உண்டாகணும் யா அல்லாஹ், அப்படித்தான் கேட்டார். அப்படிப்பட்ட நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்மத்தார்கள் மீதிலே அன்பு கொண்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார்கள், லிக்குல்லி நபியின் தஅவத்துன் முஸ்தஜாபுன், எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா நாயன் ஒரு துஆ அல்லாஹ் கொடுத்தான், கேட்டால் கபூல், கேட்டோடனே அல்லாஹ் கபூல் ஆக்குவான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்டாங்க, யா அல்லாஹ் இந்த கோம்கள் எவ்வளவு சொன்னாலும் கேட்கல யா அல்லாஹ், நான் எத்தனையோ வருஷமா இவர்களுக்கு சொல்கிறேன் சொல்கிறேன், 900 வருஷங்களா செல்லுறாங்க செல்லுறாங்க, ஒருத்தரும் சிலை வணக்கத்தை கைவிடல, கொஞ்சம் பேரை தவிர. அப்ப என்ன தெரியுமா அவங்க சொன்னாங்க, யா அல்லாஹ் இந்த கூட்டத்தை அழிச்சு போட்டுட்டு நாயனே துவா கேட்டுட்டாங்க. அப்பதான் அல்லாஹ் தாலா நாயன் சொன்ன, நீங்க ஒரு கப்பலை கட்டுங்கோ, உங்களோட கூட்டங்கள் எல்லாம் ஒன்று சேர்த்துக்கோங்க, நீங்க அதாவது கப்பல் ஏறிக்கோங்க. வெள்ளத்தை அல்லாஹ் போட்டான், அத்தனை பேரையும் அல்லாஹ் ஹலாக்காக்கி போட்டான். அதுபோல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு நைல் நதி அவங்க பொழந்து கேட்டு போன அல்லாஹ் தாலா பொழந்து கொடுத்துட்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தாலா நெருப்பை எல்லாம் அல்லாஹ் தாலா நாயன் சொற்களம் அதாவது குளிர்ச்சியாய் கொடுத்து எத்தனையோ துஆக்களை அல்லாஹ் கபூலாய் கொடுத்தான். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவங்களுக்கு கிடைச்ச அந்த துவாவை அவங்க பாவிக்கவே இல்லை.
எந்த சந்தர்ப்பத்திலும் அவங்க கேட்கல. அவங்க செல்லுவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத்து நேரத்தில் அவங்க செல்லுவாங்களாம், எனக்கு ஒரு ஞாபகம் வருகிறது ஆயிஷாவே, தாயிஃப் நகரத்தில் நடைபெற்ற அந்த சம்பவம் எனக்கு இப்போ ஞாபகம் வருகிறது. நம்ம தாயிஃப் நகரத்துல மக்கள் சரியான அடிச்சாங்க கல்லால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரத்தம் வடி அடித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இம்சையான பேச்சுகளை கொண்டு பேசினார்கள். இதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அத்தனையும் பொறுமை செய்தார்கள். அப்ப அந்த நேரத்துல கூட மலக்கு வந்து கேட்டாங்க தானே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அதாவது யார் ரசூலுல்லாஹ் செல்லுங்கோ, இந்த தாயிஃபோட ரெண்டு மலை இருக்குது, இந்த ரெண்டு மலைகளையும் நாங்கள் அப்படியே நெருக்கி இந்த மக்களை ஹலாக்காக்கி போட்டுடுவோம். ஆனா அல்லாஹ் சொல்லுகிறான், தாங்களுடைய ஒரு உத்தரவு தேவை, தாங்கள் ஹாவண்டா செய்வோம். அவங்க சொன்னாங்களாம், இல்லையா மலாய்க்குமார்களே, இவங்கெல்லாம் அறியாத கூட்டங்கள், இவங்களுக்கு பின்னால வரக்கூடியவங்க எல்லாம் என்ன செய்வாங்க, எங்களை பின்பற்றுவாங்க. இந்த தாயிஃப் அப்படி இஸ்லாமிய நாடு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த நேரத்தில் கூட தன்னுடைய அந்த அதாவது அந்த துவாவை அவங்க பாய்க்கல. எதுக்கு வச்சாங்க தெரியுமா? என் உம்மத்தார்களுக்கு வச்சிருக்கிறார்கள் கியாமத்து நாள்ல. அப்பேற்பட்ட நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அடுத்ததாக அவங்களுக்கு அதாவது உஹத் யுத்தத்துல வச்சு அவங்களுக்கு கல்லால் அடிக்கப்பட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பள்ளத்தில் ரசூலுல்லாஹ் விழுந்தார்கள். அவங்களுடைய பல்லு ஷஹீதாக்கப்பட்டது. அந்த நேரத்துல அவங்க கூட அவங்களை கேட்கிறது, அவங்க கேட்கல. அது எல்லாத்தை விடவும் மேலாகவும் அவன் ரெண்டு பேர பிள்ளைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் அவன் ரெண்டு பேருடைய முடிவையும் ரசூலுல்லாஹ்வுக்கு அறிவிக்கப்பட்டது. ஒரு பிள்ளை வந்து நஞ்சூட்டப்படுவார்கள், மறு பிள்ளை கத்தியால் அதாவது வாளால கழுத்து வெட்டப்படுவார்கள் என்ற செய்தி ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா ரெண்டு பிள்ளைகளுடைய அந்த கடைசி நேரங்கள் தெரிஞ்சிருந்தும் கூட ஃபாத்திமா நாய் சொல்லுகிறார்கள், யா ரசூலுல்லாஹ் என் பிள்ளைகளுக்காக துவா செய்யுங்க. அந்த பொழுது சொன்னார்கள், ஆயிஷா ஃபாத்திமாவே, இந்த துவாவை நான் கியாமத்திலே வச்சிருக்கிறேன் ஷஃபாத்துக்காக வேண்டி, ஃபாத்திமாவே நீங்கள் வந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னாங்க. அப்ப உம்மத்து மீது அன்பு வச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த துவாவை என்ன செஞ்சாங்க, நாளை கியாமத் நாள் தங்கரிகமா வச்சாங்க அல்லவா, அந்த துவாவுக்கு தான் எல்லா மக்களும் வருவாங்களாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து அத்துணை கௌம்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து நிற்கக்கூடிய அந்த அற்புதமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மஜ்லிஸ் தான் இந்த மஜ்லிஸ், அவங்களோட ஸலாத்துடைய மஜ்லிஸ் தான் இந்த மஜ்லிஸ். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் அப்பேற்பட்ட அந்தஸ்தையும் அதிகாரத்தையும் இரக்கத்தையும் கொடுத்த நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி மஜ்லிஸில் நாங்கள் வந்து உட்கார்ந்து இருப்பதும் அல்லாஹ் எங்களுக்கு செஞ்ச பெரிய பாக்கியம். அதுக்காக நாங்கள் ஏதாவது செலவு செய்வது அல்லாஹ் தந்த எங்களுடைய செல்வத்துடைய பாக்கியம். நாங்க அதுக்காக வேண்டி கஷ்டப்படக்கூடிய, அதாவது எங்களுடைய உடம்பால வளைஞ்சி நாங்க செய்யக்கூடியது அல்லாஹ் எங்களுக்கு தந்த ஆரோக்கியத்தின் பாக்கியம். இதெல்லாம் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு பரக்கத்து செய்ய வேண்டும். எனவேதான் இப்பேற்பட்ட வரக்கூடிய ஆபத்துகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலே சொல்லக்கூடிய ஸலவாத்து கொண்டும் அந்த ஸலவாத்துடைய மஜ்லிஸுக்கு நாங்கள் வருவது கொண்டும் அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா இல்லாமல் ஆக்குவான், சந்தேகம் இல்லை. ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த எங்களுடைய எண்ணங்கள் நாங்கள் அழகாய் கொள்ள வேண்டும். நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலே இந்த அன்பு, அதாவது சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் தினத்திலே ஒரு ஹதீஸை சொன்னாங்க. எந்த அளவுக்கு சொன்னா, ஒரு அதாவது காட்டுப்புற தரப்பு வந்து கேட்டார்களாம், யா ரசூலுல்லாஹ் கியாமத் நாள் எப்ப வரும்?
மத்த சாத்து யா ரசூலுல்லாஹ், கியாமத் நாள் எப்போ வரும்னு கேட்டாங்களாம். நம்ம ஸல்லல்லாஹு கேட்டாங்களாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நீங்க கியாமத்தை பத்தி கேட்கிறீங்களே, நாளைக்கு நீங்க அந்த கியாமத்துக்காக வேண்டி என்ன நீங்க தங்கரிகமாக்கி வச்சிருக்கிறீங்க, நீங்க நன்மை செஞ்சு என்னத்தை தான் நீங்க வச்சு சேமித்து வச்சிருக்கீங்கன்னு கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்களாம், நான் அவ்வளவு பெரிய அமல் செய்யலை யா ரசூலுல்லாஹ், நான் ஃபர்லான விஷயங்களை கொஞ்சம் செய்வேன், ஆனாலும் யா ரசூலுல்லாஹ் நான் தாங்களை அன்பு வச்சிருக்கிறேன்னு சொன்னாங்க. நான் தாங்களை அன்பு வச்சிருக்கிறேன் என்ற பொழுதுதானாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், அந்த மன் அஹ்பப்த, ஏ சஹாபியே, நீங்க யாரை அன்பு வைத்தீர்களோ அவங்களோட சொர்க்கத்தில் இருப்பீங்க, அவங்களோட சொர்க்கத்தில் இருப்பீர்கள் என்று சொன்ன அந்த ஹதீஸை கேள்விப்பட்ட மதீனத்து அன்சாரிகள் அன்று சந்தோஷப்பட்டது போன்று எந்த ஒரு நாளும் சந்தோஷம் அடையலையா. என்ற எல்லா சஹாபாக்களும் ரசூலுல்லாஹுடைய அன்பு இரக்கம். எனவேதான் அந்த இரக்கத்துடைய உள்ளங்கள் வந்தால் தான் இந்த மஜ்லிஸுகளுக்கு வருவதும் செலவழிப்பதும், அதாவது அந்த மஜ்லிஸுக்கு அன்பு வைப்பதும் எல்லாம் அந்த இரக்கத்துடைய வெளிப்பாடுதான். நாங்கள் அதுகளை செஞ்சுக்கொள்ளணும் என்று சொன்னால் எங்களுடைய அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு என்பது வந்து ஈமானோட சேர்ந்து பின்னி பிணைஞ்சது. ஈமானும் ரசூலுல்லாஹுடைய அன்பும் ரெண்டும் அப்படி ஒன்றோட ஒன்றாயிக்குது. ஒரு மனிதனுக்கு அது பிரிஞ்சு போகலாது. அப்படி போனுச்சுன்னா அவனுடைய ஈமான்லவே இல்லை. எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலே அன்பு வைப்பது. எனவேதான் அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித்தந்த ஒன்றுதான் நாங்கள் பின்பற்ற வேண்டிய விசேஷமான ஒரு அமல் ஒன்று இருக்கு. எங்களோட வாழ்க்கையில நாங்கள் அந்த அமலை கைவிடவே இல்லாது, கடைசி வரைக்கும் நாங்கள் அதை செய்யணும். இந்த மௌலித் ஷரீஃபில் கூட அவங்க சொல்லுவாங்க, அது இமாம் ஹத்தீப் மதனி ரஹிமஹுல்லாஹ் தஆலா சொல்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களை அல்லாஹ் கூட்டிக் கொண்டு போன மிஅராஜுடைய பயணத்தில் அல்லாஹ் கொடுத்தது விசேஷமான தொழுகை. இந்த தொழுகை என்பது எங்களோட வாழ்க்கையில ஒருபோதும் முடியலாத ஒன்று, எந்த சந்தர்ப்பத்திலும் முடியலாது. நோன்பு கூட மன்னிப்பிக்குது. நோன்பு அதாவது ஒரு மனிதனுக்கு சோமில்லா பிடிச்சுன்னு சொன்னால் அதை விடலாம். ஒரு மனிதன் ஒரு பெரிய ஒரு பயணம் போகிறான், ஹலாலான பயணம் உண்டு, அவனுக்கு விட்டுட்டு வேறு நாளே பிடிக்கிறான். அப்ப ஜகாத்து கொடுக்கணும் என்ற கட்டாயம் யாருக்கு? பணம் ஈக்கியவங்களுக்கு தான், இல்லாதவங்களுக்கு அது இல்லை. ஹஜ்ஜி யாரு பணம் ஈக்குதோ, யாருக்கு செல்ல முடியுமோ அவங்களுக்கு தான் செய்யலும், அடுத்தவங்களுக்கு இல்லை. ஆனா தொழுகை என்பது அப்படி அல்ல, எல்லோரும் செய்யணும், கடைசி வரைக்கும் செய்ய வேண்டிய ஒன்று தான். அந்த இபாதத்திலே எவர்கள் செய்கின்றார்களோ நிச்சயமா அவங்க வெற்றி பெறுவார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒன்னா சொன்னாங்களாம், அபூபக்கரே ரலியல்லாஹு அன்ஹு, 5 கடவைகளை நீங்கள் கடக்காமல் யாரும் நாளை சுவனம் அடைய முடியாது என்றாங்களாம். அப்ப கேட்டாங்களாம், அந்த 5 கடவைகளும் என்ன யா ரசூலுல்லாஹ்? ஒன்று, ஒரு மனிதனுடைய கடைசி நேரம், அவனுடைய சக்கராத்துடைய நேரம், அது வந்தே தீரும். இரண்டாவது அவனுடைய கபூர், அந்த கபூரிலே அவன் இருக்க வேண்டும். மூணாவது அவனுடைய கேள்வி கணக்கு. நாலாவது அவனுடைய நன்மைகளை நிற்பது மீசான். அஞ்சாவது சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடப்பது. இவைகளெல்லாம் நடந்தால் தான் சொர்க்கனுக்கு அவனுக்கு போகலும், சொர்க்கலோகத்துக்கு அவனுக்கு போகலாம். இந்த 5 கடவைகளையும் அவன் தாண்ட வேண்டும் என்ற பொழுது அபூபக்கர் சித்திக் அவங்க அழுதாங்களாம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா ஈமான்ல உயர்ந்தவங்க, அவங்க அழுத பொழுது அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அழுதா ஒரு விசேஷம் என்ன தெரியுமா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்பாங்களாம், யா ரசூலுல்லாஹ், இந்த வானலோகத்தில் மலாய்க்கமாரெல்லாம் அழுகிறார்கள், இங்கு என்ன நடக்குது? அபூபக்கர் சித்திக் எல்லாம் அவங்க அழுகிறார்கள். அபூபக்கர் சித்திக் அல்லாஹ் தஆலா அழுதுன்னு சொன்னால் அங்க வானலோகத்து மலக்கள் அழுவாங்களாம். ஏண்டா அந்த ஈமானுடைய பவர், அந்த ஈமானுடைய சக்தி அங்க வேலை செய்யும். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம், ஜிப்ரீலே, இந்த 5 கடவுளை பத்தி நான் சொன்னேன் அவங்களுக்கு, அத்தான் அவங்க அழுகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்ல சொல்கிறான், சொல்லுங்கள் யா ரசூலுல்லாஹ், அந்த 5 கடவைகளையும் உங்களுக்கு தாண்ட முடியும். ஒன்று, ஒரு மனிதன் சுப்ஹ் தொழுகையை தொழுது விட்டால் அல்லாஹ் தஆலா சக்கராத்தை லேசாக்குவான். லுஹர் தொழுகையை தொழுது விட்டால் அல்லாஹ் தஆலா அவனுடைய கபருடைய வீழ்ச்சி அல்லாஹ் நீக்குவான். அவன் அஸர் தொழுகையை தொழுது விட்டால் கேள்வி கணக்கை அல்லாஹ் லேசாக்குவான். மக்ரிப் தொழுகையை அவன் தொழுது விட்டால் அவனுடைய மீசான் சொல்லக்கூடிய தராசி நன்மை பக்கம் அதிகரிக்கும் என்று சொன்னாங்களாம். அவன் இஷா தொழுகையை தொழுதுன்னு சொன்னால் அவனுடைய சிராத்தல் முஸ்தகிம் பாலத்தில் அவன் மின்னல் வேகத்தில் கடந்துடுவான் சொன்னான். அப்ப 5 இது சென்னோட தான் அபூபக்கர் சித்திக் அப்படி அழுக நின்றுட்டு. அப்ப அந்த அப்படியெல்லாம் அல்லாஹ் தஆலா தத்துவத்தை வச்சிருக்கிற அந்த தொழுகையில. எனவே தான் நாங்கள் பேணிக்கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். எங்களோட வாழ்க்கை நாங்கள் மட்டுமல்ல, எங்களோட புள்ள, எங்களோட பொஞ்சாதி எல்லோருக்கும் நாங்கள் சொல்லி இந்த அமலை நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த பிறந்த நாளுடைய நற்செய்தியா நாங்கள் இதே எங்களுடைய வாழ்க்கையில தொழுகை விடாமல் தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. யா அல்லாஹ், எங்களோட பாவங்களை மன்னிச்சு இருலோகத்தின் ஜெயம் பெறக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. வாஹ தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.